அப்ப நாங்கள் செய்திகள் முடிவடைந்தது. இந்த ஆசிரியர் தலையங்கத்துக்கு போவோம் என்ன இல்லையே? ஓ, அறிஞர் கருத்து: பரிவு நிறைந்த சுப எண்ணங்கள் நாம் எவருக்கும் கொடுக்கக்கூடிய மிக உயர்ந்த பரிசாகும். இதையும் விளங்கப்படுத்துவான் என்ன?
<laughs>
தேசிய மக்கள் சக்தியின் தமிழ் எம்பிக்களுக்கு கடிதம். கடந்த பொதுத் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி பெற்ற வெற்றி அபரிதமானது. அதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் அரசாட்சி எவ்வாறு இருக்கும் என்பதை மதிப்பீடு செய்வதற்கு இன்னும் சில கால அவகாசம் தேவையாக இருக்கும். ஓ, அதே நேரம் தேசிய மக்கள் சக்தியின் மூலவேராக இருக்கின்ற மக்கள் விடுதலை முன்னணியின் JVP அரசியல் கட்டமைப்பு என்பது வித்தியாசமானது. அதாவது ஏனைய அரசியல் கட்சிகளுக்கும் மக்கள் விடுதலை முன்னணிக்கும் இடையில் நிறைந்த வேறுபாடுகள் உண்டு. அது இருக்கு.
இருக்கு.
இப்போ இந்த பொதுநல வைத்தியசாலையில் கொண்டே அம்மா வச்சிருக்கலாமே நாங்களே என்ன?
<laughs> ம், ம், ம்.
அப்போ அது ஒரு வித்தியாசம் தான் அவர் என்ன எளிமை. ஆம், மக்கள் விடுதலை முன்னணி ஒரு அரசியல் கட்சி என்பதற்கு அப்பால் அது ஒரு இயக்கம் என்று கூறிக்கொள்ளவும் முடியும்.
ஓ!
விடுதலை இயக்கம், சும்மா இயக்கம் இல்லை, விடுதலை இயக்கம்.
ம்.
எனவே ஒரு இயக்கமாக இருக்கக்கூடிய JVPயில் இறுக்கமான நிபந்தனைகளும் கட்டுக்கோப்புகளும் முன்னிலை பெற்றிருக்கும்.
ம்.
அது கட்டமைப்பு சரியான ஒரு நல்ல கட்டமைப்பாக இருந்தது என்ன எங்கண்ட பக்கம் கட்டமைப்பு போல் இருந்த மாதிரி என்ன தவிர அந்த அமைப்பின் உறுப்பினர்கள் தமது ஊதியத்தை கூட அந்த அமைவிடம் செலுத்திய பின்னர் அதிலிருந்து ஒரு பகுதியை தங்களின் தேவைக்காக பெற்றுக்கொள்ளுகின்ற நடைமுறையும் உண்டு.
ம். <laughs> ம்.
உறுப்பினர்கள் தங்கள் ஊதியத்தை கூட அந்த
ம், ம்.
அமைப்பிடம். அதாவது சில மத அமைப்புகள் பின்பற்றுகின்ற சில நிபந்தனைகளைப் போல் JVP மிக இறுக்கமான நிபந்தனைகளை கொண்டுள்ளது.
ஆ.
சும்மா இல்லைன்னு.
ம்.
எனவே அங்கு கட்சியின் மத்திய குழு எடுக்கின்ற தீர்மானங்களும் ஏலவை பின்பற்றுகின்ற நிபந்தனைகளுமே அவர்களின் ஆட்சியில் செல்வாக்கு செலுத்தும். இதை இன்னும் விரித்துரைப்பதாயின் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்தில் பேரளவுக்கு பங்காளர்களாகவே இருப்பர்.
ஆ. ஆ.
<laughs> ஆக JVP என்ற ஒரு இயக்கத்தின் சட்டத்திட்டங்களும் விதிமுறைகளும் அரசாட்சியில் அதீத செல்வாக்கு செலுத்தும் என்பது மறுக்க முடியாத உண்மை.
சும்மா.
அவன் தன் கட்டமைப்புக்காக போய் கொண்டிருப்பான்.
ம். ம்.
எனினும் இந்த நிலைமை சிங்கள மக்களை பொறுத்தவரை அவர்களுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது.
ம்.
நமக்குத்தான் எல்லாம் இதுதான்.
<laughs> ம்.
ஆனால் தமிழ் மக்களை பொறுத்தவரை தேசிய மக்கள் சக்தியில் இருக்கக்கூடிய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேரளவில் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கும் போது அகிது தமிழ் மக்களுக்கு மிக பாதகமான அரசியல் களநிலைகளை ஏற்படுத்தும்.
ம். ம்.
ஓ, அவை இருந்தால் எங்களுக்கு என்ன நடக்க போகுது இல்லையே?
ம். அதானே.
அப்ப நாங்கள் போட்டது வேஸ்ட்டோ.
<laughs>
ஆனால் தமிழ் மக்களை பொறுத்த எனவே தேசிய மக்கள் சக்தியின் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதிலும் குறிப்பாக வடமாகாணத்தில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் 3 பேர் தானே என்ன?
ம், ம்.
ஓ, தமிழ் மக்களுக்கான பாராளுமன்ற உறுப்பினர்களாக செயற்பட வேண்டியவர்களாக உள்ளனர்.
ம்.
நீங்கள் JVP கட்டமைப்புக்கு போகாமல் தமிழ் மக்கள் பாராளுமன்ற உறுப்பினர் செயற்படுவதற்கான தகுதியை நாங்கள் தந்திருக்கிறோம் இல்லையே?
ம்.
ஆகவே தமது கட்சி தலைமைக்கு அவர்கள் தங்களின் நிலைப்பாட்டை எடுத்து கூறி தமிழ் மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் முன்வைக்க வேண்டும். சும்மாவே இருந்துட்டு வரக்கூடாது. சரியோ, கதைக்கணும்.
கதைக்கோணும்.
மற்ற நாங்கள் முந்தி தமிழ் எம்பிக்கள் கதைக்கத்தான் நாங்கள் விடுறது என்ன பேருந்து அடுத்த நேரம் ஒன்றும் இல்லாம போடும், கவனமாக இருக்கணும்.
<laughs>
என்ன அவர் கதைக்கணும்.
கவனம். ம். ம்.
மக்கள் பிட்டட்டி அடிச்சு விட்டுருவாங்க.
ம்.
இதை விடுத்து அவர்கள் மௌனித்து போவார்களாயின் எங்களின் நிலைமை மிக மோசமாகிவிடும்.
கவனம்.
கவனம் கவனம். என்ன மிக மோசமாகிவிடும்? இப்ப இந்த அடுத்த நேரம் போட்டும் போடாமலும் மோசமாகும். கவனமாக இருக்கணும் இல்லையே? அப்ப அதைத்தான் சொல்றார் ஆசிரியர். ஆசிரியர் கருத்துகள் சும்மா அந்த அட்டிக்கான் அந்த என்ன கண்ணீர் ரெண்டு விடுப்பார்.
கண்ணீர் ரெண்டு விடுது.
அப்ப நாங்கள் இத்துடன் நாங்கள் விடைபெற்றுக் கொள்வோம். என்ன, நன்றி.
வணக்கம்.